ஏ மாமா, ஏ கராப்பையில, எங்க யாரையும் காணோம். இந்த அந்த ஒத்த பழ மரத்துக்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருக்க, சாப்பாடு எடுத்துட்டு வாடின்னு சொன்னா எங்க போனான்னு தெரியலையே. ஏ மாமா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடவா? இந்த வாய்க்க வரப்புல நம்மளால நடக்கவும் முடியல, எடுக்கவும் முடியல. எப்பா எங்க மோடு பள்ளமா இருக்கு, உழுந்தா அவ்வளவுதான், சோறு கீரெல்லாம் போயிடும்.
ஏ கனி, இந்தா இங்க இங்க இந்த கம்மாயை தாண்டி இருக்க பாருடி.
கம்மா ஏதாண்டி இருக்கியா? ஏ கரப்பையில, அங்க நான் எப்படிதான் வர்றது? இந்த பக்கம் வா, சாப்பிட்டுட்டு போலாம்.
கனி இங்க வாட்டி, இங்க வா,
அச்சச்சோ, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பேசுற?
சீக்கிரம் சீக்கிரம் வா.
மண்வெட்டியை எங்கேயும் கால்ல போட்டுக்கிட்டானா? ஏதாவது கிறுக்கு மண்டல் மாதிரி தான் பண்ணி வைப்பான் வேலை. ஒரு வேலை செஞ்சா ஒழுங்கா செஞ்ச பாடு கிடையாது. ஹம், தரங்கட்டவன் தரங்கட்டவன் நல்ல சோறு மட்டும் குண்டா குண்டானா கொட்டிக்கிறானே தவிர ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. இவங்க ஆத்தா இவனை எப்படிதான் பெத்து வளர்த்து விட்டாங்களோ. அப்படி மலை மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு கிடந்துட்டு இப்ப வந்து நம்ம உசுர எடுக்கிறான்.
சரி போதும் போதும் வந்தது வாட்டி.
இங்க நான் பேசுனது அங்க எப்படி கிடைச்சு? அவ்வளவு சத்தமாவா பேசுறேன்?
இவ்வளவு நேரம் நீ இந்த புருஷனை எவ்வளவு மரியாதையா பேசுறான்னு இந்த ஊரு உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும். வா வா வா
இந்த வாரேன் இரு. இப்ப நான் எப்படி அந்த கம்மாயை தாண்டி வர்றது?
வாடி, அப்படியே ஒரே தாவா தாவிடு, மாமா உன்னை பிடிச்சுக்கிறேன்.
அச்சோ, எனக்கு வேற பயமா இருக்கு. பிடிக்கிறேன்னு சொல்லி எங்கேயாவது கீழே விட்டு இடுப்பு கிடுப்பு உடைச்சு விட்றாத, அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் அனாமத்தை இடுப்போடைய விட்டுடுவேனா? இந்த ரெண்டு கையை எத்தனை பேரை தாங்கி பிடிச்சிருக்கோம்.
என்ன சொன்ன?
இந்த ரெண்டு கையை இருக்கையில என்ன கவலைன்னு சொன்னேன். வாடி.
எருமை, இப்ப நான் எப்படி அந்த பக்கம் வர்றது?
இது என்னடி கேள்வியே? அப்படியே ஒரே தட்டை தாண்டு.
ஆ வாய, அசுக்கு புசுக்கு ஆசை தோசை அப்பள வடை. இந்த பாகுபலி படத்துல அனுஷ்கா தாண்டி போவ, பிரபாஸ் அப்படியே சாஞ்சி தோள்பட்ட மேல ஏறி போவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சாஞ்சி நில்லு, நான் ஏறி தாண்டி அந்தாண்ட வந்துடுறேன்.
இது இது ஒரு தூர மாட்டி, இதுல கால் முழங்கால அளவுக்கு கூட தண்ணி இருக்காது. இறங்கி வாட்டி.
அப்ப நீ வாயேன், ஏன் என்னைய கூப்பிடுற?
ஏன் அந்த பக்கம் சாப்பிட எதுக்கும் இடம் இல்லடி. அந்த மோட்டர் கொட்டைக்கு போய் சாப்பிட்டுட்டு வரலாம் வா.
ஐயோ, இவன் என்னைய படுத்தி எடுக்கிறானே.
நீ அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே தாண்ட, நான் உன்னை இப்படியே தூக்கிக்கிறேன், டப்புனு தூக்கிக்கிறேன். வா வா வா.
ஆ, நீ என்னமா தூக்குவ எனக்கு தெரியாது.
இது கீழெல்லாம் விட மாட்டேன் வாடிய. கட்டுன புருஷனை நம்புறாளா பாரு.
அடுத்தவங்கள கூட நம்பிடலாம், உன்னையே தான் நம்பவே மாட்டேன் மாமா.
சரி வா வா, நான் அந்த தண்ணியில இறங்கி நிக்கிறேன், நீ வா, அப்படியே கையை கொடு.
பிடிச்சுக்குவல்ல, கீழே விட்டுற மாட்டேல்ல, உன்னை நம்பித்தான் வாரேன்.
என்னை நம்பி கழுத்துல தாலியா கட்டிக்கிட்ட என்னாட்டி நீ பேசுற? வாடிய.
அதை கட்டினதால தானே இப்ப நான் பயப்படுறேன்.
அப்ப நீ என்ன சொல்ல வர?
ஆ, ஒன்னும் இல்ல, வா கிட்ட வா கிட்ட வா, பயமா இருக்கு பாரு.
ஐயப்படாதடி, நெத்தி என்னமோ அப்படியே பெரிய பைல்வன் மாதிரி பாம்பளம் தூக்கி போட்ட. இந்த இந்த கம்மாயை தாண்டதுக்கு இந்த பயம் பயப்படுறா இவ.
அது நேத்து, இது இன்னைக்கு.
இப்பதான் அந்த தண்ணிக்குள்ள ரெண்டு பாம்பு ஓடிச்சு. பாத்து பாத்து எங்கேயும் அதை காலையில புடிச்சு என் மேல தூக்கி போட்டுறத.
என்ன பாம்பா?
இது சும்மா சொன்ன மட்டும் பாம்புக்கு பயப்படுற ஆளா நீ? வாட்டிய
இந்த பாரு மாமா, இந்த சாப்பாட்டு குண்டா எடுத்துக்கிட்டு போய் கொட்டிக்கோ. நான் அந்த பக்கம் வரவே இல்லை, நீ போய் சாப்பிட்டுட்டு குண்டான எடுத்துருவா, நான் வீட்டுக்கு போறேன்.
வாட்டிய. அங்க பம்பு சட்டு இருக்க ரெண்டு பேரும் குளிக்கல வா.
இது பிடிக்கிறியா இல்லையா?
சரி வா வா.
மாமா, உனக்கு நம்பி தான் தாண்டுறேன், அப்படியே கெட்டிமா பிடிச்சுக்கணும், கீழே விட்டுறக்கூடாது.
பசிக்குதுடி, வாடி சீக்கிரம்.
புடி புடி, கை புடி கை புடி. அம்மா
ஏ கனி கனி பாத்து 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 வர்றது இல்லையா? பாதை வழுக்குதுன்னு தெரியுது இல்ல?
எரும மாடு, நீ தானே பிடிச்சுக்கிற வா வான்னு சொன்ன. வா வா. ஐயோ, இடுப்பு ஒரு பக்கமா பிடிச்சிக்கிச்சே.
என்னடி இடுப்பு பிடிச்சிக்கிச்சா?
எனக்கு வலி உசுரே போகுது. உனக்கு என்ன சிரிப்பா இருக்கா? ஏம்மா எப்பப்பப்பா, இந்த பாவி பையில நம்பி வந்ததுக்கு இப்படி இடுப்பை உடைச்சு விட்டானே.
ஏன் நில்லுடி, நான் தூக்கிட்டு போறேன்.
ஆ, இப்ப என்ன லட்சணத்துல தூக்குன? போயா போ, உனக்கு சோறு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஏ கனி நில்லுடியே, நீ சரியா தாண்டாம வந்ததுக்கு நான் என்ன செய்வேன்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ பட்டினி கடை, இதுதான் என் தண்டனை.
ஏன் பசிக்குதுடியே, பண்ணி போடுறத.
நீ வீட்டு பக்கம் வாடி, உனக்கு இருக்கு. கனி, என்னைய நம்புடி, நான் உன்னை கெட்டிமா பிடிச்சுக்கோன்னு சொல்லி என்னைய நம்ப வச்சு ஏமாத்திட்டானே எடுபட்டவன்.
ஏன் நில்லு, பம்பு செட்டில் குளிச்சுட்டு போல.
ஆ வேற ஆளை பாரு நீ.
ஐயோ கோவமா இருக்காளே, இப்ப என்னத்தை கொடுத்து சமாதானம் பண்றதுன்னு தெரியல. எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? பேசாம அந்த பக்கம் போய் சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். அப்படி இந்த பக்கம் வா இறங்கு நான் தாங்குறேன்னு சொல்லி இப்படி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டியே. உனக்கு தேவைதான், இது நல்லா தேவை, வாங்கி கட்டிக்கோ அவகிட்ட. ஏன் நில்லுட்டியே? ஓய் ஓய் இங்க பாரு, உன்னையத்தான்.
என்ன சொல்லு?
கோவமா? நீ தானே தண்ணியில விழுந்த, நான் என்னடி செய்வேன்?
கோவம் இருக்காதா என்ன? நீ தானே தள்ளி விட்ட.
நான் எங்கிட்டயும் உன்னைய தள்ளி விட்டேன். ஏன்டி இப்படி மாமா மேல அநியாயமா பழி போடுற? சரி சரி, சாப்பாடு எடுத்து போய் சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கும். என்ன வெய்ய அடிக்குது தெரியுமா? கொஞ்ச நேரம் குனிஞ்சு வேலை செய்ய முடியலட்டி, அவ்வளோ வெக்கையா இருக்கு. ம் என்ன செய்ய, இந்த வெயிலுக்கு வேலை செய்யும் போதெல்லாம் என் மனசுக்குள்ள என்ன தெரியுமா தோணும்? நம்ம பொண்டாட்டி மட்டும் இப்போ நம்ம பக்கத்துல இருந்தா நமக்கு வேர்க்கும் போதெல்லாம் அவன் முந்தானே எடுத்து தொடச்சி தொடச்சி விடுவான்னு நினச்சிக்கிட்டே வேலை செய்வேன்.
நினப்பு தான் பழப்ப கிடக்குமா, அப்படியே நினைச்சுக்கிட்டே இரு.
என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க? மும்பிட்டு தூரம் எனக்காண்டி எடுத்துட்டு வந்திருக்க. என்ன பேசுற மாமனுக்கு?
ம், பச்சை மிளகாவும் பழைய கஞ்சும் தான், வேற என்ன?
ஆ சூப்பரு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு பச்சை மிளகாவும் பழைய கஞ்சம் வேற லெவல்ல இருக்குமே. ஏ கனியா, ம் வெறும் மிளகா மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கா?
ஆமா,
கனியோ, பக்கத்துல இருக்கிற கம்மாயில சரியான கெண்டை மீன், கெளுத்து மீன், ஆற மீன், ஐர மீன் எல்லாம் நல்லா அத்தாந்தடி உன் கை சைஸ் இருக்க முடியும். வாயா அப்படி போயிட்டு பிடிச்சிட்டு வரலாம்.
பிடிச்சிட்டு வந்து
இந்த ரெண்டு மூணு வெறும் போட்டு கொளுத்தி சுட்டு சாப்பிட வேண்டியதேன்.
ஆ ஆள வரலப்பா.
இட்டி வாட்டி எனக்கு ஆசையா இருக்கட்டி. அந்த மீனை பார்த்ததுலேருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அது பிடிச்சதாண்டி மனசு நிம்மதியா இருக்கும்.
பைத்தியக்கார பைத்தியக்கார, இருக்கிற வேலையை விட்டுட்டு நீ எதுக்குடா மீன் பிடிக்கலாம் போற?
இட்டி உனக்கு தெரியாதா, மீன் பிடிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே. மீனுன்னா விரும்பி சாப்பிடுவோம்ல, புருஷனுக்காக இது கூட செய்ய மாட்டியா?
நடிக்கிறத பாரு, அப்படியே பால்வாடியில குழந்தையாட்டம். ஏதாவது ஒன்று வேணும்னா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்குவான். சீ, எப்படித்தான் இவனால இப்படி இருக்க முடியுதோ தெரியல. நமக்குலாம் அப்படி வர மாட்டேங்குது. ம், இப்படியே ஆளை மயக்கிறடா. கருவாப்பையில கருவாப்பையில.
என்ன கனியா வரமாட்டியா? சரி பரவாயில்ல வீடு, அந்த கஞ்சி குடு. மிளகும் வேணா ஒன்றும் வேணாம், வெறும் கஞ்சி குடிச்சிட்டு போறேன்.
ம், இந்த வாரேன், வா போலாம்.
அதானே பார்த்தேன், ஏன் பொண்டாட்டியாச்சா எனக்காண்டியும் வராம இருக்கிறதாவது. வா வா சீக்கிரம் போய் சின்ன மீனை பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து பெரிய மீனை பிடிக்கிற வழியை பார்க்கும்.
என்ன சொன்ன இப்ப? சின்ன மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு பெரிய மீனை பிடிக்க போறியா?
ஆமாடி, முதல்ல ஆத்துல இருக்கிற மீனை பிடிக்கணும், அதுக்கு பிறகு வீட்டில் இருக்கிற மீனை பிடிக்கணும். இந்த மீன் எப்படியாச்சும் ஈஸியாக சிக்கிடும், ஆனால் பெரிய மீன் தான் கொஞ்சம் சிக்கிறது கஷ்டம். ஆ எதுவாக இருந்தால் என்ன, மாமனோட கைவித்தியை காமிச்சேன்னா எல்லாம் அப்படியே மாட்டேங்கிடும் மாமனுக்கு.
ம், பார்க்கலாம் வா.
இப்போ நான் சொன்னது இவளுக்கு புரிஞ்சிச்சா இல்லை புரிஞ்சு புரியாத மாதிரி இருக்காளா?
ஒரு ரியாக்ஷன் இல்லையே மூஞ்சில.
வா வா, எல்லாம் புரிஞ்சுதான் பேசுகிறோம் வா. அந்த மீனுக்கு தான் தூண்டி போட்டு வலை வீசி பிடிக்கணும். இந்த மீனெல்லாம் ஒன்றும் தூண்டி போட்டு வலை வீச தேவையில்லை.
அட பாருடா, என் கூட சேர்ந்து சேர்ந்து என் பொண்டாட்டி நல்லா டெவலப் ஆயிட்டா போலயே.
பிறவு அப்புறம் என்ன பண்ணுறது? உன் கூட பேசி பேசி உன்னைய மாதிரி எனக்கும் பேச வந்துருச்சு.
மாமா மேல அவ்வளவு ஆசைன்னு சொல்லு, வேற என்ன?
ஆசையும் இல்லை தோசையும் இல்லை, வா போலாம்.
அண்ணே இப்ப பாரு, மாமா ஒட்டு மத்த வித்தையும் இறக்கி மீனை எப்படி பிடிச்சி போடுறோம்னு பாருட்டி. அப்படி பக்கத்துல காஞ்ச சுள்ளி கிடந்துச்சுன்னா எடுத்து கொளுத்து போடு. மாமா மீனை பிடிச்சி பிடிச்சி தாரேன், அப்படியே நீ ஒவ்வொன்றா சுட்டு சுட்டு வை, சரியா?
பச்சை மீனை சுட்டு தின்ன போறியா? உப்பு உரப்பெல்லாம் என்ன பண்றது?
ஏ என்ன நீனு சமையல் என்னத்த சமையலை கத்துக்கிட்டிய? அதுக்கு தான் கச்சுக்கு நீ உப்பு எடுத்துட்டு வந்திருக்கியா? அது போட்டு வேற வைக்க வேண்டியதே. உரப்புக்கு பச்சை மிளகாயே நாலஞ்சு அப்படியே அதுக்குள்ளார வச்சு சுட்டுட்டியே, எல்லாம் சரியா இருக்கும்.
என்னமோ போ, செஞ்சு தாரேன், சாப்பிடு.
இல்ல இப்ப எல்லாம் இப்ப என்ன எனக்காக பிடிக்கிறேன்? இந்த மாதிரி ஆத்தி மீன்ல என்ன ருசி தெரியுமா? கடல் மீனோட இந்த மாதிரி கிராமத்துல வாக்கியா வரப்பு கம்மாயில கிடக்குற மீன் தாண்டி சத்தம் அதிகம், ருசியும் அதிகம். சாப்பிடு, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அவனை என்ன கஷ்டப்பட்டு வேலை செய்யற, தெம்பு வேணாமா?
ஆ எங்களுக்கெல்லாம் தெம்பு இருக்கு, நீ முதல்ல சாப்பிடு. கீழே விழுந்த கட்டின பொண்டாட்டியை தாங்கி பிடிக்க துப்பு இல்லை, தெம்பை பத்தி இவர் பேசுறாரு.
அசிங்கம், அவமானம், வெக்கம், வேதனை. சே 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 சே
பேச்சனை பட்டுட்டு மீன் பிடிக்கிற வழியை பாரு. இவனுக்கு தான் வேலை இல்லைன்னா நானும் வேலை இல்லாத இருக்குன்னு நினப்பு. வீட்டில் எல்லாத்தையும் போட்டதை போட்டபடி விட்டுட்டு வந்துட்டேன். சரி பாவம் நம்ம புருஷன் பசியா இருப்பாருன்னு சொல்லி அப்படி அப்படியே எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
சும்மா புலம்பாதட்டியே. கையில கிடைக்கிற மீனை துள்ளி ஓடுது பாரு. எல்லாம் என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் கிடையாது போல இருக்கு இந்த மீனை பிடிக்கிறது. ஆ கட்டு கடங்காத என் பொண்டாட்டியே கட்டி காக்குறேன் நானு. நீ எல்லாம் எனக்கு என்ன சும்மா செச்சுப்பி.
ம் நீ பத்தி பேசுறான்னு தூக்கமே வராது.
என்ன ஒரு மீனையும் காணோம். நம்ம வாரம்னு தெரிஞ்சு எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிச்சுங்களா? ஆ யாருக்கிட்ட எங்ககிட்டயேவா? எங்ககிட்ட ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
டே மாமா, நீ மீனை பாத்தியே இல்லையா? இந்த கம்மாயில ஒரு மீன் கூட இல்லை போல இருக்கு. சாம்பு மேலே வந்துட்டு வீட்டுக்கு போற வழியை பார்க்கும்.
அதெல்லாம் முடியாது. இந்தா நான் மீனை பிடிச்சிட்டு தான் வருவேன். ஐயோ கடவுளே, ஏதாவது ஒன்னாவது கைக்கு மாட்டிடணும். வெறுங்க இட போனா வெக்க கேடு. அந்த கனி தான் போது பாரு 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 பாரு, கண்ட மீனை பாரு, எவ்வளவு பெருசா பாரு. என்னடி கனி, இந்த பக்கம் தான் வந்த மாதிரி தெரிஞ்சது, காணும்.
அடிக்கிற வெயில்ல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு வேடிக்கை காட்டுறியா நீ?
ஏ கனியா, நீ அப்படியே வந்து சும்மா ஒரு கை போடா. இந்தா இந்த வேட்டியை ஒத்து ரெண்டு பேரும் விரசி பார்க்கும்.
ஆ நீ அலையிறது பார்த்ததுன்னு என்னையும் அலைய வைக்க பார்க்கறியா? நானும் வர மாட்டேன்.
சும்மா வாட்டியே.
முதல்ல மீன் இருக்கான்னு தேடி பாரு, அப்புறம் நான் வாரேன். இந்த பாரு, அந்த ஓரத்துல பாரு, என்னமோ போதே.
இந்தா இந்தா தப்போது பாரு, தப்போது பாரு. இன்னைக்கு உன்னை நான் விட மாட்டேன். என்கிட்டயும் ஆட்டம் கட்டுறியா? எம்மாடி எட்டியா சிரிப்பு கேக்குது அவளுக்கு? சிரிப்பு. இங்க ஒரு மனுஷன் உடுந்து கிடக்குற, உனக்கு என்ன சிரிப்பு? எப்பா காலை கிட்டமா கடிக்குதே, என்னன்னு தெரியலையே.
மீன் பிடிக்க போறேனா? மீன் ஆத்துல மீன் பிடிக்க வந்து சேத்துல வழுக்கி விழுந்த கதை இல்லை என் புருஷ கதை. மாமா சூப்பர், சூப்பரோ சூப்பர்.
போட்டி காலு சேத்துல நல்லா சிக்கிக்கிட்டு வந்து தூக்கி விட்டுட்டி கொஞ்சம்.
ஆ தண்ணிலெல்லாம் நான் இறங்க மாட்டேன்.
அப்பவே வேணாம் வேணாம்னு சொன்னேன், பொண்டாட்டி பேச்சு கேட்டியா? அதான் பொண்டாட்டி பேச்சு கேட்டலன்னா என்ன நடக்கும்னு இப்ப தெரிஞ்சுக்கோ. எதுக்கு இது தேவையில்லாத விஷப்பறிச்ச? நமக்கு எது வருதோ அதை தான் செய்யணும். அதுக்கே கெண்டை மீன், கெளுத்தி மீன், வாழை மீன், வஞ்சர மீன், இவர் எல்லா மீனும் பிடிப்பாராம். வாய் மட்டும் இல்ல, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்.
என்ன கிண்டலா பாட்டியா?
சரி எழுந்து வா போல, பொழுது சாயுது பாரு.
நான் இன்னைக்கு இந்த மீனை பிடிக்காம வர மாட்டேன்டியா.
நீ என்னவா பண்ண? நான் போறேன்,
ஏய் ஏன் நில்லுட்டியா, தனியா விட்டு விட்டு போகாத, பயமா இருக்கு.
நான் போறேன்ப்பா.
இந்தா நான் விழுந்ததை பார்த்தா சிரிச்சா இந்த இருட்டி வாரேன்.
ஏன் என்ன பண்ண போற?
ஆ உன்னை இழுத்து தள்ள போற தண்ணியில.
ஏய் மாமா வேணாம்.
எனக்கு வேணுமே, ஜாலி ஒரு குளியல போட்டுட்டு போகுமா?
சி போ.
அடி பாட்டி, அந்த மீன் தான் சிக்கல, இந்த மீனாவது சிக்கிருக்குன்னு சந்தோஷப்பட வேண்டியது.
ஐயா ஆசையை பாரு, ஒரு பக்கம் வழியுது, தொடச்சுக்க. எம்மா இந்த கீதை சித்தி என்னம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க? இப்ப நம்ம என்னம்மா செய்யறது? எம்மா உனக்கு புத்தி கித்தி இருக்கா இல்லையா? அந்த சூனியக்காரி கையெழுத்து போட சொன்னா நீயும் கையெழுத்து போட்டிருக்க. இப்ப அவ நம்ம எல்லா சொத்தையும் ஏமாத்தி வாங்கிக்கிட்டாலே நம்ம யாருக்கிட்ட போய் என்னன்னு சொல்றது? எங்கேயும் போய் கேஸ் கொடுத்தா கூட செல்லாது. குமுதா ஒரு வாய் சொத்து காசு விட்டு இப்படி பண்ணிட்டுட்டே ஆத்தா, இனி என்னடி செய்யறது? சொத்து உனக்கும் கொடுக்காம உன் தம்பிக்காரனுக்கும் கொடுக்காம எங்கேயும் எவனையும் ஒருத்தி எடுத்து சுத்திக்கிட்டு போறாளே. காசு போட நகரட்டு வரதட்சணை என் மருமகளை கொடுமைப்படுத்தினதுக்காக தான் ஆண்டவன் என்னை எப்படி ஆண்டையா உட்கார வச்சுட்டா. எனக்கு நல்ல தண்டனையை கொடுத்து விட்டேன். இனியாவது திருந்தி வாழணும் முட்டி. ஆமா எல்லாம் போன பிறகு புலம்பி என்ன பிரயோஜனம்? இப்ப சொத்தை எப்படி வாங்குறது? நம்ம தம்பிக்காரனுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். அவன் இதையெல்லாம் நம்பவே மாட்டான். நம்ம என்னமோ வேணும்னே சொத்தை வித்து வாங்கி தின்ன மாதிரி பேசுவான். ஏம்மா ரொம்ப பசிக்குதும்மா, சமைக்கிட்டுக்கு போய் ஒரு டம்ளர் பாலாவது போட்டு எடுத்துட்டு வாயம்மா. தைரியமா போற போற. என் வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு ஒருவேளை சோறு போட வைக்கலையே என்னால. ஏய் ஆத்தால மாவுல என்னங்க குசு குசுன்னு ரகசியம் பேசிக்கிறீங்க? சொத்தை எப்படி எழுதி வாங்கலாம்னு பிளான் போடுறீங்களா? ஏம்மா அவ பேச்ச காதுல வாங்காதம்மா. நீ போய் ஒரு பாக்கெட்டு பாலை எடுத்து டீயை போட்டு எடுத்துட்டு வாம்மா, பசி தாங்க முடியலம்மா. கீதா என்ன கீதா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன உன்னுடைய அடிமை மாதிரி எங்க ரெண்டு பேரையும் நடத்துற? எங்க வீட்டுல இருந்துகிட்டு எங்களையே இப்படி கேவலப்படுத்துறியே. எதுடி உங்க வீடு? எது உங்க வீடு? லிச்சவாச்சி இந்த வீடு என் பேருக்கு மாதிரி பல நாள் ஆகுதுடி. இந்த வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் வேலைக்காரிங்க மாதிரிதே. இந்த பரிச்சத்தை இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா போலீஸ்ல போய் கேஸ் கொடுப்பேன். போங்க போய் கொடுங்க. நானும் உங்க மேல கேஸ் கொடுப்பேன். நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நாங்க என்ன பண்ணோம்? எப்படி நீங்க என்ன பண்ணீங்களா? உங்க ரெண்டு பேர் மேலயும் கேஸ் கொடுத்தா அடுத்து சாவர வர ஜெயிலே கிடக்க வேண்டியதே. வீட்டுக்கு வந்த மருமவள மாமியாரும் நாத்தனாரும் கொடுமைப்படுத்தினாலுவே அந்த புள்ள மண்டையை உடைச்சி அவளை வீட்டை விட்டு துரத்திட்டாளுவன்னு நான் போய் கேஸ் கொடுக்கவா? அடி பாவி சித்தி, எப்ப நடந்தது எப்ப சொல்லி காட்டுற? இதா முன்னாடி நான் அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேம்மா, ஆனா நான் எப்பவும் மாறிட்டேம்மா. அந்த சொத்தை மட்டும் எங்க பேர்ல எழுதி கொடுத்துடுமா. சொத்து வேணுமா? அப்ப போ, ரெண்டு பேரும் வீட்டை பெருக்கி தொடச்சி கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வைங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வைக்க போறேன். ஏ கீதா, அதெல்லாம் நம்ம மாமியாருக்கு மாமியார் கொடுத்தது டி. அதுல எனக்கும் பங்கு உண்டு இல்ல? எனக்கு கொடுக்காம தானே எல்லாத்தையும் இத்தனை காலமா நீ அனுபவிச்ச. கொஞ்ச நாளைக்கு நான் எடுத்து அனுபவிச்சுக்கிறேன். தக்குமுதா போய் மாட்டுக்கிட்டு தரையில சாணி எல்லாம் கிடக்கு, அள்ளி போட்டுட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சு வைக்க போடு. என்ன நான் மாட்டு சாணி அள்ளணுமா? இதெல்லாம் ரொம்ப ஓவர். அப்ப உன் தம்பியோட பொண்டாட்டிய மட்டும் நீ அள்ள சொன்னியே, அது உனக்கு ஓவரா தெரியலையே. என் புடவை ரெண்டு கிடக்கு, அதை சேர்த்து துவைச்சு போடு. அம்மா என்னடி இது கொடுமை? கீதா, இதெல்லாம் சரியில்லை கீதா. அவ மண்டையை உடைச்ச எங்களுக்கு உன் மண்டையை உடைக்க எவ்வளவு நேரம் ஆகும்? வாங்க டீ வாங்க, உங்களால தைரியம் இருந்துச்சுன்னா வந்து உடைச்சு பாருங்க பாக்கோம். ஹாய் நண்பர்களே, இங்க பாருங்க. இந்த அம்மாவும் பொண்ணும் இந்த வீட்ல இருக்கிற மருமகளை அடிச்சு துரத்திட்டாளுங்க. ஏண்டி என்ன நியாயம் கேட்க வந்தா என்னைய அடிச்சு மண்டையை உடைப்பேன்னு சொல்றாளுவ. இவளுங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? இங்க பக்கத்துல யாரா இருக்கீங்களா? அட்ரஸ் சொல்றேன், எல்லாரும் வந்து இவளுக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல பதிலடி கொடுங்க. என்னம்மா இதெல்லாம்? எட்டி குமுதா, எதுக்கு வீணு வம்பு? மாட்டுச்சாணி தானே, அள்ளி போட. அம்மாவால உத தாங்க முடியாது டி. அடி பாவிகளா, இப்படி சேர்ந்துக்கிட்டீங்களே. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஆத்தால மகளும் என்ன செய்யறாங்கன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. மருமகளுக்கு கொடுமை பண்ணதுக்கு ஏதாவது பண்ணாலுங்க இவளுங்க ரெண்டு பேர் தலையிலயும் மண்ணெண்ணெய் ஊத்தி ஓட ஓட கொளுத்தி விட்டுருவோம் பாருங்க. ஏ எம்மா தாயே, மாட்டு சாணி என்ன எல்லா சாணியும் நான் ஆள்றேன், என் உசுரை மட்டும் விட்டுடுங்க. இதம்மா, எனக்கு எதுவும் வேலை இருந்தா கூட சாமி, மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துற அளவுக்குலாம் என் உடம்பு தாங்காது. ஓடு ஓடு. ஆத்தால மகளும் தான் இனி எல்லா வேலையும் செய்யணும். ஏதாவது ஏமாத்த பாத்தீங்க அவ்வளவுதான், ஆப்பு வச்சிருவோம் பாத்துக்கோங்க.